ஃப்ரெண்ட்ஸ், நிஷா வந்து இன்னையிலேருந்து ஹாய்டா தங்கம்.
ஹாய்
நிஷா இன்னையிலேருந்து ஒரு ஏழு நாளைக்கு சாப்பிட மாட்டான். சஷ்டி விரதம். ஆ ஏழு நாளைக்கு வந்து வெறும் இந்த வாழைப்பழம் மட்டும்தான்.
மகா மகா
ஏழு நாளைக்கு என்னது?
சாப்பிடு
பால், பாலும் பழமும் மட்டும்தான்.
பால் பழம்
சோறோ கஞ்சியோ எதுவுமே கிடையாது. காலையில் ஒரு செம்பில் அந்த இதில் வாளியில் ஒரு இது இது ஒரு டம்ளரில் பால், ஒரு
வாளிங்கிற செம்புங்கிற ஒரு டம்ளருங்கிற எதை தான் நீ சொல்லுவ?
வாய் தவறி வந்துருச்சு, வாய் தவறி வந்துருச்சு. ஒரு வாள் இது வாளியில் இது ஒரு டம்ளரில் பால், ஒரு ரெண்டு
மறுபடியும் மறுபடியும் இல்ல, ஒரு தடவை வாய் க கொளறுதுன்னா சரிங்களாம், கொளறுதுன்னா சரிங்களாம்.
ஆ
மறுபடியும் மறுபடியும் வாளி செம்பு டம்ளர், வாளி செம்பு டம்ளர், அது எப்படி ரைமிங்கா வருமா?
சரி ரைட்டு. இப்போ பழம் மட்டும் இன்றைக்கி நைட்டு. இப்போ ஒரு பால். சரி சரி.
சாப்பிடக்கூடாது.
தியாலாம் சாப்பிடும், நான் சாப்பிடுவேன், தரணி சாப்பிடுவார். இந்த இங்கே உட்காந்துருக்காரு, சட்டை டவுசர் போடாமல் உட்காந்துருக்காரு.
சட்டை தான் போட்டிருக்கேன். சட்டை போடல, ட்ரௌசர் போட்டிருக்கேன்.
சட்டம்
டவுசர் போட்டிருக்காரு, சட்டை போடாமல் உட்காந்துருக்காரு. இன்றைக்கி ஆட்டையை போட்டு லீவு போட்டுருச்சுங்க எப்படியோ. ஹெச்எம்எஸ்
மழை பெய்ஞ்சிச்சு
மிஸ்டர் லீவ்
மழை இன்னைக்கு ஒரு சொட்டு கூட காலையிலேருந்து பெய்யலை.
பேயல. ஆனா அவங்க சொன்ன தஞ்சாவூர் மாவட்டம் லீவு மழையின் காரணமாக அரசு அறிவிப்பின்படி விடுமுறை, பள்ளி விடுமுறைன்னு போட்டாங்க.
புயல். அதுதான்
ஆனால் ஒரு ம ஒரு சொட்டு மழை கூட காலையிலேருந்து பெய்யலை, இது வரைக்கும் பெய்யலை.
அதான் எப்ப வந்து நியூஸ்ல வந்து புயல், ரெட் அலர்ட், மஞ்சள் அலர்ட் அப்படிங்கிறாங்க, அன்னைக்கு மழையும் வராது, இதுவும் பண்ணாது.
அது நியூஸ்ல ரெட் அலர்ட், மஞ்சள் அலர்ட்டா,
ம் ஆமாண்டா, yellow alert, orange alert, ம் ம்
orange, ரெட்டு, கிரீனு,
எல்லாம் சொல்லுவாங்க. சரி, இன்றைக்கி மழை வரல. பாப்பா வாழைப்பழம் எப்படி இருக்கு?
ப்ளூ அலர்ட். இன்னைக்கு
இது என்ன பழம் சொல்லு?
ரஸ்தாளி
ஆ
வாழைப்பழம்.
இல்ல,
ரஸ்தாளி, ரஸ்தாளி பழம்.
அதான் பெருசா இருக்கு.
இப்போ நிஷா மட்டும் இல்லை, எங்கள் இன்னொருத்தவங்களும்.
அத்தை.
ஆ ஆமாம், அத்தை நிலவத்தையா?
அப்பை.
ம்
அவங்க ஊர்ல இருக்காங்க, அவங்களும் வந்து விரதம் இருக்காங்க.
வேறு தான். இப்போ திருச்செந்தூருக்கு போகிறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது திருச்செந்தூரில் இருந்தா
எங்க அத்தை வந்து அவங்க வந்து விரதம் இருக்காங்கன்னா அவங்க பிள்ளைங்க எல்லாரும் ச நல்லா இருக்கணும் அப்படின்னு.
ம்
நான் விரதம் இருக்கேன்னா என் பிள்ளைங்க, என் புருஷன், நாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்,
மற்றவங்களாம் நாசமாக போயிடணும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்க இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
ஆ சரி சரி. எல்லாருக்கும் எப்போவுமே சாமிக்கிட்ட வேண்டையில்
எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் வேணும், நம்ம நல்லா இருக்கணும்.
ஆஹா ஆஹா எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். இந்த ஒரு கோரிக்கை வைக்கிறது, எனக்கு இன்றைக்கி காசு வரணும், இன்றைக்கி வந்து இவ்வளோ வரணும், நான் நிறையா நகை சேரணும், சீக்கிரம் கடன் சீக்கிரம் கடன் அடையணும், அந்த மாதிரிலாம் வேண்டக்கூடாது.
கோரிக்கையை வச்செல்லாம் நான் எதுவும் பண்ண
எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருந்தாங்கன்னு வச்சுக்க, நம்மளை சுற்றி உள்ளவங்க நம்மளும் நல்லா இருப்போம். ஆய் வாழைப்பழம் தோலில் அந்த இது இருக்கும் பாரு, அதை இப்போ சுரண்டி தின்னு நாக்கால. இந்த அம்மா திங்கும் பாரு, அம்மா திங்கிது பாரு எப்படின்னு.
இங்க இப்படி
ஏய் நகத்தை வச்சு சுரண்டாத அவள்கிட்ட அவர் சொல்லி கொடுத்தீங்கன்னா அப்புறம் நகத்தை வச்சு பல்லில் கடிச்சு சுரண்டி சாமி.
இப்படி இப்படி இங்க
இங்கே பாரு, அங்கே பாரு, அம்மா பாரு. ம் சரி.
நல்லா இல்லை.
இங்கே வேற நல்லா இல்லையா வேற. சரி, ஆ ஓகே, இன்னையிலேருந்து வரணும் ஏழு நாளைக்கு. அதனால் நான்
யாரெல்லாம் வந்து சஷ்டி விரதம் இருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ
ஆமாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நாங்க
திருச்செந்தூரில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் சொல்ல சொல்லு, வர்றோம்ண்ணா.
ஆ திருச்செந்தூர்லயே யாராவது இருந்தா நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லுங்க.
நாங்கள் சஷ்டிக்கு வருவோம்.
ஏன்னா நாங்க வந்து திருச்செந்தூர் சூரசம்காரம் அன்னைக்கு வருவோம்.
வீட்டில் வந்து தங்குற மாதிரி இடம்.
ஆமாங்க
ம் ஆமாம், வர்றப்ப நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வீடு யாரும் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அங்கே வந்து கொஞ்சம் தங்குற மாதிரி ஒரு நாளைக்கு மட்டும், நைட்டு மட்டும்.
ஆமாங்க.
அதுக்கு அந்த அக்காட அக்கா அந்த அக்காட்ட கேட்டு
ஆமாங்க டோமாங்க, ஒன்றை தங்க வச்சுக்குவாங்க, ஒன்றை தங்க வச்சுக்குவாங்க. நான் அம்மாலாம் தங்கணும்ல.
தமிழ் தமிழச்சி அந்த அக்காட்ட கேட்டு பார்க்கலாம்.
நான் இல்லை, நான் வர மாட்டேன். ம் கேட்டு பார்ப்போம், கேட்டு பார்ப்போம்.
கால்
சரி, கேட்டு பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். இந்த பள்ளி கத்துது பாரு. சரி, ஓகே, பாய் பாய் சொல்லு.
பாய்.
அல்ல செல்வி பாய்.
ம் நீ உலகத்து விஷயத்தையே சொல்கிறா பத்தியா இல்லையா? காலில் சலந்தி கடிச்சிருச்சு.
ஆமாங்க, எனக்கு ஒரு வாரமா சலந்தி கடிச்சு,
ஆமாம், அப்படி ஒன்று ஒன்றா சொல்லு. இன்றைக்கி தான் ஊசி போட்டு வந்தா தியா நிஷா.
ஆ சலந்தி கடிச்சு ஒரு வாரமா காலே நடக்க முடியாம இருந்துச்சு. இப்ப இன்னைக்கு காலையில போய் ஊசி போட்டு டேப்லெட் எடுத்தேன்.
பரவாயில்ல.
ஆனா இப்படி இருக்கையில வேற
எனக்கு இப்போ வீடியோ எடுக்கிறது பிரச்சனை இல்லை, பெரிய வீடியோ. இப்போ இது ஏறியும் இவ்வளோ பெரிய வீடியோ இல்லை ஏறாது.
உட்காந்து எழுதி
அது பன்னெண்டு மணி நைட்டு ஒரு மணி ஆயிரும். இப்போ ஏற்றி விட்டு ஆரம்பித்தோம்னாலே ஒரு மணி ஆயிரும். அதனால தான் கொஞ்சம் சின்ன சின்ன வீடியோவாக ஏற்றுறோம். பகலாக இருந்தாலாவது வீடியோ ஏற்றலாம். இது இல்லாமல் எனக்கு நெட்டும் முடிஞ்சு போயிடுச்சு, ரீசார்ஜும் முடிஞ்சு போச்சு. அதுதான்
இப்பதானே பன்னெண்டு ஜிபி இது.
பதினஞ்சு ஜிபி என்ன தீபாவளிக்கெல்லாம் எவ்வளோ நிமிஷம் வீடியோ போட்டிருக்க? இருபத்தஞ்சி நிமிஷம் வீடியோ போட்டு விட்ருக்க நீ. நேற்று முந்தா நாள் அது இருபது நிமிஷம் வீடியோ போட்டு விட்ருக்க. அஞ்சு சேனலுக்கு ஏற்ற வேணாமா? எல்லாம் இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படியே வீடியோ போட்டு விட்றேன்.
அஞ்சு நான் ஐஸ் பேதில்ல.
சரி பாய், இந்த வீடியோ ஏற்றி விட்றோம். ஏதாவது இந்த இருக்கிற தியா விட்டு செல்ல, தர்ணீஸ் விட்டு செல்ல ஒய்ஃபை எல்லாம் ஆன் பண்ணி ஏற்றி விடுவோம். பாய் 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 பாய்.
பாய்.